அனைவருக்கும் வணக்கம். ஸோ எல்லா படத்துக்கும் சொல்கிற மாதிரி ஒரு பெரிய உழைப்பு இருக்குது. ஆனால் அந்த உழைப்புன்றதை தாண்டி, அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட்டை தாண்டி ஒரு எக்ஸ்ட்ரீமாக எல்லாருமே உழைச்சிருக்காங்க. அவங்களுடைய ஹார்ட் ஒர்க்கை போட்டு அது எல்லாமே ஸ்க்ரீனில் தெரியுது. அது எல்லாரும் நோட்டீஸ் பண்ணுறாங்க. நம்ம எவ்வளோ உழைச்சாலும் அது வந்து ஸ்க்ரீனை தாண்டி தெரியணும் அந்த உழைப்பை அவங்க பண்ணியிருக்காங்கன்றதை வந்து நோட்டீஸ் பண்ணுற அளவுக்கு அந்த உழைப்பை வந்து எக்ஸ்ட்ரீம் எக்ஸ்ட்ரீம் அதாவது இதுக்கு ஒரு ஒரு அதுக்கு ஒரு பீக் இருக்கும்ல, அந்த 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 அளவுக்கான ஒரு உழைப்பை வந்து இந்த படத்தில் போட்டிருக்கோம் எல்லாருமே. ஸோ ரொம்ப நம்பிக்கை இருக்குது தங்கலான் மேலே எனக்கு ரொம்ப ரொம்ப. இதை நான் நான் திருப்பி சொல்கிறேன், எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக பார்க்குறேன். ஏன்னா சில படங்களில் தான் நமக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். ஆயிரத்தில் ஒருவன், மதராசப்பட்டினம், அதுக்கப்புறம் வந்து இப்போ தங்கலான், அசூரன், சூரரை போற்று, அந்த மாதிரி எனக்கு அந்த லிஸ்ட்டில் நான் தங்கலானை பார்க்குறேன். ஆயிரத்தில் ஒருவன் அப்போ நிறைய பேர் வந்து இப்போ வந்து சொல்கிறாங்க, இதை வந்து கொண்டாட தவறிட்டோம், இதை வந்து மிஸ் பண்ணிட்டோம், சினிமா வந்து நம்ம வந்து இதை இதை கொண்டு போய் நம்ம ட்ரெஷராக நம்ம வந்து ட்ரீட் பண்ணி கொண்டு போயிருக்கணும் அப்படின்னு நம்புகிறோம். ஏன்னா ஒரு ஒரு லாங்குவேஜில் வந்து அந்தந்த படங்களை வந்து எம்ப்ரேஸ் பண்ணி அதை வந்து கொண்டாடுறாங்க. ஸோ அந்த மாதிரி வாய்ப்பு வந்து தங்கலானில் நமக்கு இருக்குன்னு நான் நம்புகிறேன். அதில் ஒரு ஒரு ஜென்யூனான ஒரு ஒரு விஷயம் இருக்குது. சினிமாவை ஃபார்வர்டாக கொண்டு போகிறதுக்கான எல்லா உழைப்பும் அதுக்குள்ளே இருக்குது. ஸோ எல்லாருமே அதை எடுத்துகிட்டு கொண்டாடுவாங்கன்னு நம்புகிறேன். எல்லாருமே அவங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் போட்டிருக்கோம். நாளைக்கு நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you. ஸ்கோராக வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ட்ரைபல் லைஃப்பை வந்து இசையாக சொல்ல ட்ரை பண்ணியிருக்கேன். ட்ரைபல் வந்து பெருசாக சினிமாவில் கவர் பண்ணல, தமிழ் சினிமாவில் பெருசாக வந்து இசையாக கவர் பண்ணலை. சில படங்களை ராஜா சார் பண்ணியிருக்காங்க அந்த டைமில். இப்போ வந்து ட்ரைபல் அந்த சவுண்ட்ஸை வந்து பயங்கரமாக கவர் பண்ணியிருக்கேன். அதுக்குள்ளே ஒரு இந்தியன் டச், நம்மளுடைய தமிழ் வாசத்தோட கலந்து ஒரு ஒரு பேக்கேஜ், ஒரு ஒரு இன்டர்நேஷ்னல் வுட்வின்ஸ் சவுண்ட்ஸு, நம்மளுடைய ட்ரைபல் சவுண்ட்ஸு, ட்ரைபல் ஃப்ளூட்ஸு, கேட்காத சவுண்ட்ஸ்லாம் பொறுக்கி பொறுக்கி எடுத்து சேர்த்து சேகரித்து பண்ணியிருக்கேன். நீங்கள் கேட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.
So Gnanavel sir எனக்கு ஒரு இம்பார்ட்டண்டான ஒர்க்னால அவரால் இங்கே கலந்து கொள்ள முடியல. ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் அவருடைய நன்றியை தெரிவிக்க சொல்லி என்கிட்ட சொல்லியிருக்காரு. இவ்வளவு பெரிய ஆதரவு நீங்க கொடுத்திருக்கீங்க. இன்னைக்கு தங்கலான் உலகளவுல மிகப்பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கி இருக்குன்னா அதுக்கு ஊடக நண்பர்களுடைய கான்ட்ரிபியூஷன் மிக பெருசு. அதுக்கு நன்றி சொல்ல ஞானவேல் சார் உங்க எல்லாருக்கும் அவருடைய நன்றியை தெரிவிக்க சொல்லியிருக்காரு. இந்த பயணம் இந்த கடந்த ரெண்டு வருஷமா ரஞ்சித் சாரினுடைய இந்த மாபெரும் உழைப்பு, விக்ரம் சார் நம்ம சொல்லவே வேணாம். சியான் விக்ரம் சார்னாலே நான் வந்து நிறைய இன்டர்வியூல சொல்லியிருந்தேன், விடாமுயற்சி, அற்புதமான என்ன சார் அபரிதமான உழைப்பு. அன்னைக்கு அதை விட இன்னைக்கு நீங்க அந்த ப்ரோமோ வீடியோ பாத்தீங்க, அவரோட நான் திருப்பி ஒரு பத்து வருஷம் கழிச்சு நான் டிராவல் பண்ணும்போது பார்த்தேன். அதே எனர்ஜி, அதே உழைப்பு, அதே அன்பு, அதே என்ன சொல்றது டெடிகேஷன், இந்த படத்தை மக்கள் மத்தியில கொண்டு செல்லணுன்றதுக்காக அவர் கொடுத்த அந்த உழைப்பு ஆஹ் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் நடுவில், ஆயிரக்கணக்கான மக்கள் நடுவில் இந்த படத்தை கொண்டு போய் இன்னைக்கு ஆந்திராலையும் சரி, தமிழ்நாட்டிலையும், கேரளா, கர்நாடகா எல்லா இடத்துலையும் மிகப்பெரிய லெவல்ல இந்த படத்தை கொண்டு போய் ரீச் பண்ண ஆஹ் சியான் விக்ரம் சாருக்கு ஸ்டுடியோ கிரீன் சார்பில் மிக்க நன்றி சார். நீங்க இந்த படத்துல கொடுத்த உழைப்பு மாபெரும் உழைப்பு. அதுக்கு பிறகு இந்த ப்ரொமோஷன் கொடுத்த உழைப்பு ஒரு பெஞ்ச் மார்க் உழைப்பு. தமிழ் சினிமாக்கு நான் சொல்லுவேன் பெஞ்ச் மார்க் உழைப்பு. அதாவது ஒரு நடிகர் ஒரு திரைப்படத்துல நடிச்சா மட்டும் பத்தாது, அதை மக்கள் மத்தியில பெரிய லெவலில் ரீச் பண்ணி அந்த ப்ரொடியூசர் அந்த படம் எல்லா வகையிலும் பெரிய வெற்றி அடையணுன்றதுக்காக அவருடைய டோட்டல் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் சப்போர்ட்டை கொடுத்து, ஆஹ், என்ன சொல்றது, கூஸ் பம்ப் தான். ஒரு ஒரு இடத்துலையும் நான் பார்த்து வியந்துட்டே இருந்தேன். அந்த கூட்டத்து நடுவில் என்ன உள்ள போனாலும் தள்ளி விட்டுருவாங்க. ஆனா அதையெல்லாம் தாண்டி அந்த அவருடைய அந்த என்டர்டெயின்மெண்ட் அங்க எப்படி அந்த ஆடியன்ஸை கேதர் பண்ணி அந்த ஆடியன்ஸை என்டர்டெயின் பண்ணி அவங்களுக்குள்ள தங்கலான் படத்தை பார்க்கணும் அப்படின்ற ஒரு உணர்வை உண்டாக்குன சியான் விக்ரம் சாருக்கு எங்க ஸ்டுடியோ கிரீன் சார்பில் மனமார்ந்த நன்றிகள். ஆஹ் ரஞ்சித் சார், ஆஹ் எல்லா இடத்துலயும் லாஸ்ட் டூ டேஸ் உங்களை மிஸ் பண்ணாங்க. என்கிட்ட நிறைய வந்து கேட்டது என்னன்னா, ரஞ்சித் சார் வரல, ரஞ்சித் சார் வரலன்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட எல்லாம் சொல்லிட்டே இருந்தேன். அவர் வந்த எல்லா ஊர்லயுமே மிகப்பெரிய ஒரு அஹ், ஒரு பெரிய ஆரவாரமான ஒரு ஃபேன் பேஸ் அவர் உருவாக்கி இருக்காரு. அவங்க எல்லாருமே வந்து ரஞ்சித் சார் கூட போட்டோ எடுக்கணும், ரஞ்சித் சாரோட நிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க. வைசாக்ல நேற்று வரும்போது என்கிட்ட கேள்வி கேட்டு எல்லாரும் என்னன்னா, எங்க சார் ரஞ்சித் சார் இல்லைன்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், வந்து சார்ட்ட சொல்லிடுறேன்னு மைக்லேயே சொல்லிட்டேன் உங்களுக்கு. சோ அந்த அளவு ஒரு பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கின படமா இன்னைக்கு இந்த டீம் பண்ணியிருக்காங்க. ஒரு அற்புதமான படைப்பு. நாளைக்கு நேரம் நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. எதுக்காக இந்த விழா இப்போ நாளைக்கு ஃபங்க்ஷனுக்கு முன்னாடி, நாளைக்கு படம் ரிலீஸ்க்கு முன்னாடினா ஊடக நண்பர்களுக்கு நன்றி சொல்லதான். இந்த அளவு இந்த படத்தை கொண்டு போய் சேர்த்த உங்க எல்லாருக்கும் நன்றி. நாளைக்கு நீங்க படம் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் எந்த ஒரு உழைப்பை இந்த டீம் கொடுத்திருக்கு. அண்ட் வெல் டிசர்விங் அந்த ப்ரொமோஷன் எஃபர்ட்டும் சரி, படமும் சரி, எல்லாமே சேர்ந்து உங்களை கண்டிப்பா டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் திருப்தி அளிக்கும், த்ரீ ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களை வந்து கொண்டாட வைக்கும்ன்ற நம்பிக்கையோட காத்திருக்கோம். ஆஹ் இந்த நேரத்துல நான் வந்து மூணு பேர் ஆஹ் சியான் சாரோட சேர்ந்து இந்த ப்ரொமோஷன்ல அவ்வளவு அற்புதமான நடிப்பை மட்டும் கொடுக்காம கான்ட்ரிபியூஷன் டு ப்ரொமோஷன். ஒன்னு வந்து ஃபாரின் கண்ட்ரில இருந்து வந்து நம்மளுக்கு ப்ரொமோஷன்ல ஒரு ராக் ஸ்டாரா மாறின டேனியலுக்கு நன்றி. நிறைய இடத்துல இன்னைக்கு நான் வைசாக்ல ஏர்போர்ட்ல உள்ள என்ட்ரி ஆறேன், நிறைய செல்ஃபி, எல்லாரும் செல்ஃபி எடுக்கணும் செல்ஃபி எடுக்கணும்னு சொல்லிட்டு டேனியல் கூட கேட்டிருந்தாங்க. நான் சொன்னேன், தலைவா இங்க செட்டில் ஆயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவ்வளோ அவளுக்கு ஒரு ப்ரொமோஷன்ல வந்து சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை கொண்டு போறதுக்கு அவருடைய உழைப்பு. மாளவிகா மோகனன் ஃபுல் டெடிகேஷன் இந்த படத்துக்காக, அற்புதமான ஒரு ப்ரொமோஷன் எஃபர்ட். ஃபினாமினல்மா, you have done a great job. I think you gonna go places in Indian cinema. I wish you all the success. இந்த படம் ஒரு பெரிய லெவல்ல, பேன் இண்டியா லெவல்ல உங்களை கொண்டு போக போறீங்க, அடுத்த கட்டம் போக போறீங்க. பார்வதி பத்தி நம்ம சொல்ல வேணாம். பார்வதி மேடம், எங்க பூ பார்வதி, மரியான் பார்வதி, அது பிறகு உள்ளொழுக்குன்னு நிறைய அற்புதமான படைப்புகள்ல தன்னை ஒரு பெரிய நடிகையா இன்னைக்கு நிலைநிறுத்திருக்கிற பார்வதி அவர்களும் எல்லா ப்ரொமோஷன்லையும் கான்ட்ரிபியூட் பண்ணி பெரிய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
ஆஹ் இந்த மேடையில இதை டைம் எடுத்துட்டு அவங்க thank பண்றதுக்காக ஸ்டுடியோ கிரீன் சார்பில் நான் எடுத்துக்கிட்டேன். இந்த படம் நாளைக்கு கார்களை நீங்க பார்க்க போறீங்க. அது பிறகு நீங்க கொண்டாடுவீங்க, ஆடியன்ஸ் கொண்டாடுவாங்க. அந்த கொண்டாட்டத்துல நாங்கெல்லாம் ஸ்டுடியோ கிரீன்ல எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அண்ட் எல்லோருமே காத்திருக்கிறது இந்த படம் என்ன மாதிரி ஒரு தாக்கத்தை தமிழ் சினிமால ஏற்படுத்த போகுது, என்ன மாதிரி விஷயங்களை பேச போகுது, இந்த உழைப்புக்கு என்ன மாதிரி அங்கீகாரம் கிடைக்க போகுதுன்னு எல்லோருமே உங்களோட சேர்ந்து நாங்களும் காத்திருக்கிறோம். இந்த வாய்ப்பு கொடுத்த நன்றி, வாய்ப்பு கொடுத்த டீமுக்கு நன்றி. Thank you so much.